Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், எழுபது வருடங்களுக்கு பிறகும் இன்றும் ரசிக்கும் இரண்டு முக்கியமான படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது ரிலீஸ் ஆகும் புது படங்கள் முதலில் ரிலீஸ் ஆகும்போது மட்டும் ஒரு வாரம் மட்டுமே பார்க்கும்படியாக இருக்கின்றன. அதுவும் வெள்ளி, சனி, ஞாயிறு மட்டுமே கலெக்ஷன் ஆகிறது. மற்ற நாட்களில் மிகவும் வசூல் சரிந்து விடுகிறது. கொஞ்சம் படம் நன்றாக இருந்தால் மட்டும் மேற்கொண்டு ஒரு வாரம் அல்லது இரண்டு வாரங்கள் ஓடுகின்றன. சில படங்களின் நிலை மிகவும் படு மோசமாக இருக்கிறது. சமீபத்தில் ஒரு படத்திற்கு மொத்தம் பத்து பேர் தான் இருந்தோம். அவ்வளவு மோசமான நிலை. இப்படி இருக்கும் பொழுது பழைய படங்கள் எவ்வளவோ தேவலாம் போல் இருக்கிறது. அறுபது வருடங்களுக்கு முன் வெளிவந்த எம்ஜிஆர் படங்கள், அதாவது நாடோடி மன்னன், எங்க வீட்டு பிள்ளை, அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல் போன்ற படங்களெல்லாம் இன்றும் ரசிக்கும்படி இருக்கின்றன. இதைப்போல் சிவாஜி படங்களான பாசமலர், தில்லானா மோகனாம்பாள், திருவிளையாடல், வசந்த மாளிகை, தங்கப்பதக்கம் போன்ற படங்களும் இன்றும் ரசிக்கும்படி இருக்கின்றன. மேலும் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த கல்யாண பரிசு, காதலிக்க நேரமில்லை படங்களும் புதிய படங்கள் போல இன்றும் நாம் ரசித்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கே பாலச்சந்தர் இயக்கிய இரு கோடுகள், அவள் ஒரு தொடர்கதை போன்ற படங்களெல்லாம் இப்பொழுது காவியமாய் திகழ்கின்றன. மேலும் பாரதிராஜா இயக்கி பதினாறு வயதினிலே படமெல்லாம் புதிய பரிமாணத்தில் எடுக்கப்பட்டு பெரும் வெற்றி கண்ட படமாகும். இப்படி இருக்கும் பட்சத்தில் எழுபது வருடங்களுக்கு முன்பு வெளிவந்த இரண்டு தமிழ் படங்கள் இன்றும் புதிய படமாய் ரசிகர்கள் மத்தியில் ரசிக்கப்படுகின்றன. அந்த படங்கள் பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்த பராசக்தி. இந்த படம் வெளிவந்து எழுபத்தி ரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த படத்தின் தயாரிப்பு ஏவிஎம் நிறுவனம் தயாரித்தது. இயக்கம் கிருஷ்ணன் பஞ்சு, இசை ஆர் சுதர்சனம். இந்த படத்தை இப்பொழுது தொலைக்காட்சியில் பார்த்தாலும் உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. அப்படி ஒரு வசனம், வீர வசனங்கள் இடம்பெற்ற புத்துயிர் பெற்ற படம்.
வசனம் கலைஞர் மு கருணாநிதி. அனல் பறக்கும் தெறிக்க விடும் வசனம். மூட நம்பிக்கைகளை முற்றிலும் களையக்கூடிய வகையில் வசனம் அமைந்திருந்தது. சமூக நீதி, சமூக சீர்திருத்தங்களை அடிப்படையாக வைத்து வசனங்கள் இன்றும் புதிய படத்தை பார்ப்பது போல் எல்லா தலைமுறையினரும் பார்க்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. பாடல்கள் அனைத்தும் ரொம்பவும் ரசிக்கும்படி அமைந்தன. இப்போது பார்த்தாலும் இளைஞர்களை ரொம்பவும் கவரும். இப்போது தொலைக்காட்சியில் பார்க்க வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள், விழிப்புணர்வு உண்டாகும். பெரியார், அண்ணா கொள்கைகளை, அதாவது திராவிட கொள்கைகளை கலைஞர் சாமர்த்தியமாக இந்த படத்தில் புகுத்தியிருப்பார். படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் வசனம் அனல் பறக்கும். சிவாஜி கணேசன் கோர்ட்டில் பேசக்கூடிய வசனம் அனல் பறக்கும். சிவாஜிக்குத்தான் இந்த படம் மிகவும் பொருத்தமாக இருக்கும். வேறு யாரும் இப்படி நடிக்க முடியாது. இந்த படம் மதுரையில் மாபெரும் பெரிய தியேட்டரான தங்கம் தியேட்டரில் வெளிவந்து நூற்று பத்து நாட்கள் ஓடியது. உடனே பக்கத்தில் உள்ள சிட்டி சினிமாவில் மாற்றப்பட்டு அங்கும் நூற்றி பத்து நாட்கள் ஓடி மொத்தம் இருநூத்தி இருபது நாட்கள் ஓடி பரபரப்பை உண்டாக்கியது. மற்ற ஊர்களிலுமே நன்றாகவே ஓடியது. அடுத்து இரண்டாவது படம் இரத்த கண்ணீர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளிவந்த படம். எம் ஆர் ராதா கதாநாயகனாக நடித்த படம். இந்த படத்தையும் கிருஷ்ணன் பஞ்சுவே இயக்கியுள்ளார். M R Radha, S S R Chandrababu, M N Rajam மற்றும் பலர் நடித்த படம். இரத்த கண்ணீர் படம் ஒரு காவியம் என்றே சொல்லலாம். வசனம் எழுதியவர் திருவாரூர் கே தங்கராஜ். இந்த படமும் ஒரு சமூக சீர்திருத்த படமாகவே தீகா கொள்கைகளை அடிப்படையாக வைத்து வசனங்கள் எழுதப்பட்டன. மிக அற்புதமாக கதை அமைப்பும் எம் ஆர் ராதாவின் நடிப்பும் சூப்பராக அமைந்தது. ஒவ்வொரு வசனங்களும் சிந்திக்க தகுந்த அம்சங்களாகவே இருந்தன. நகைச்சுவையாகவும் இருந்தன. எம் ஆர் ராதா ஒருவரையே சுற்றி சுற்றி படம் வரும். மூட நம்பிக்கைகளை களைந்த படம். இப்பொழுது பார்த்தாலும் சலிக்காது. மிக பெரிய வெற்றி படமாகவும் அமைந்தது. இதற்கு பின்னர்தான் எம் ஆர் ராதா பல படங்களில் அதிகமாக நடிக்க ஆரம்பித்தார். பாடல்களும் பிரமாதமாக வந்தன. இந்த படத்தையும் இப்போது தொலைக்காட்சியில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தால் இளைஞர்களே நிச்சயம் பாருங்கள். படத்தின் சிறப்புத்தன்மை உங்களுக்கு புரியும். ஆக எழுபது வருடங்கள் கழித்தும் இன்றும் புதிய படமாக ரசிக்கும்படி இந்த பராசக்தியும் இரத்த கண்ணீர் படமும் அமைந்திருக்கின்றன என்பது தமிழ் படத்திற்கு ஒரு வரப்பிரசாதம் ஆகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.